வளர்ப்பு சரியில்லைன்றாங்க, பக்ஷன்றாங்க, நான் ஏன் உட்காரணும்?
ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பிக் பாஸில் விக்கல்ஸு பயங்கரமாக வெகுண்டு எழுந்திருக்காப்புல. ஏன்னாக்கா அதுக்கு காரணம் நம்மளோட பார்வதி தான். பார்வதி இல்லாமல் எங்கேயுமே புகையாதே. ஸோ பார்வதி க கமருதீன் ரெண்டு பேரும் சேர்ந்து விக்கல்ஸை ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டாங்க. ஏன்னா கிச்சன் டீமுக்கு யார் போகிறதுங்கிறத பற்றி டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ பார்வதி வந்து ரெஸ்ட்டில் இருக்காங்க. கண்ணில் அடிபட்டுருச்சு இல்லையா, நேற்றுக்கு அடித்து சபரி கண்ணை உடச்சிட்டால, அதுலேருந்து பார்வதி கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையிலேருந்து போகலும் டீமுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல். ஸோ அதனால வந்து கிச்சன் டீமுக்காக போடுறாங்க. கிச்சன் டீமுக்கு போகும்போது பார்வதிக்கு சமைக்கவே தெரியாது. ஆனால் கிச்சன் டீமில் போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால விக்கல்ஸ் என்ன பண்ணுவோம், கிச்சன் டீமுக்கு எப்படி போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அதனால தான் பிரச்சனை. இதனால கமருதீனும் பார்வதியும் சேர்ந்து விக்கல்ஸை வளர்ப்பு சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஏன் என்றால் நேற்றுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கும் போது விக்கல்ஸ் ஏதோ ஒரு மூமெண்ட் பண்ணினாராம், அதனுக்காக வளர்ப்பு சரியில்லை, வஞ்சகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ சொல்லி திட்டிட்டாங்க. ஸோ அதனால விக்கல்ஸு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. எப்படி நீங்கள் வக்ரோன்றீங்க, வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, எப்படி இதில் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அதனால அவரோட கோவத்தை ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காரு. ஸோ விக்கல்ஸ் இது மாதிரி சொன்னதுக்கப்புறம் கிச்சன் டீமுக்கு பார்வதி போகிறாங்க. நாளையிலேருந்து பார்வதி எப்படி சமைக்க போகிறாங்க அப்படிங்கிறத இவங்களுக்கு அளவு சொல்லணுமா, அதை கனி சொல்லணுமா, கனி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா ஏற்கனவே வியானா போயிருக்கும் போது வியானாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க கனி வந்து. ஸோ இவங்க போகும்போது கனி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கனி வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பாய்.